வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சை மாநகராட்சியின் சிட்டிஸ் 2.0 வெற்றி கொண்டாட்டம். இந்திய அளவில் தஞ்சை மாநகரம் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்த செய்தியை மேயர் சண் ராமநாதன் செய்தியாளர்கள் சந்திப்பில் மகிழ்ச்சியுடன் வெளியிட்டார். தஞ்சாவூர் மாநகராட்சி சிட்டிஸ் 2.0 சீர்மிகு நகரங்களுக்கான திடக்கழிவு மேலாண்மை பணிகள் புதுமையாகவும் ஒருங்கிணைந்தும் நிலை நிறுத்தவும் முதலீடு செய்வதற்கான திட்டம் சிட்டிஸ் 2.0 தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள தஞ்சாவூர் மாநகராட்சி ஜனவரி 15ஆம் தேதி 2024இல் முன்மொழி கடிதம் அனுப்பியது. இதில் முதல் சுற்றில் 84 நகரங்கள் பங்கு பெற்றன. இவற்றின் திட்ட வரைவுகளை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் அமைத்த வல்லுனர் குழு ஆய்வு செய்து, இரண்டாம் சுற்றுக்கு 36 நகரங்கள் தேர்வு செய்தது. இதில் தஞ்சாவூர் மாநகராட்சி சிட்டிஸ் 2.0 குழுவினர் பங்கேற்றனர். இந்திய அளவில் தேர்வான 18 மாநகரங்களில் தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சாவூர் மாநகராட்சி கடும் போட்டிக்கிடையே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து 3/3/2025 அன்று ஜெய்ப்பூரில் நடைபெற்ற சர்வதேச விழாவில் மாண்புமிகு மேயர் சண் ராமநாதன் அவர்களின் முன்னிலையில் சிட்டிஸ் 2.0 திட்டத்தின் கீழ் 165 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்தானது. தஞ்சாவூர் மாநகராட்சியில் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு 2026ஆம் ஆண்டுக்குள் தஞ்சை மாநகரம் தூய்மை மாநகரமாக உதயமாகும் என்று மேயர் சண் ராமநாதன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
என்னென்ன தேவைகள் இருக்குன்னு கேட்கும்போது நமக்கு இந்த மாதிரி வந்து தூய்மை பணிக்கு எங்களுக்கு நிறைய வண்டி கொடுங்க, வண்டி நிறைய வேணும். அது இல்லாமல் இந்த குப்பைகளை தரம் பிரிக்கிறதுல எங்களுக்கு நிறைய தொகை தேவைப்படுது, எம்சிசி தேவைப்படுது. அங்கே தரம் பிரித்து அதை வந்து எம்ஆர்எஃப்னு சொல்லக்கூடிய அதில் அழிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. எங்களுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் 51 வார்டு மட்டும் இல்லை, விரைவில் வந்து எங்களை சுற்றி இருக்கிற பகுதி எங்களோட இணைந்திருக்கு. அதுக்கான தூய்மை பணிக்கும் எங்களுக்கு நிறைய உதவிகள் தேவைன்னு கேட்டோம். இன்னும் சொல்ல போனால் தஞ்சாவூர் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்றுட்டு இருக்கு. அங்கே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு. இது எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பகுதிக்கு எங்களால் தூய்மையாக பராமரிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இதுக்கு இந்த உதவிகள்லாம் பண்ண எங்களோட பகுதியை 2026க்குள்ள தூய்மை மாநகரமாக எங்களால் மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டுட்டோம். அப்போ அந்த ஃபைல்லாம் அனுப்பிச்சு அதை அவங்களாம் ரெஃபர் பண்ணி அவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி அந்த குழு தான் தேர்வு செய்யும். அப்படி ஒவ்வொன்றா வந்து நம்ம பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வந்து அந்த 18க்குள்ளே நம்ம வந்து வின் பண்ணி முதலிடத்தை பிடிச்சிருக்கோம். அந்த வாய்ப்பை வந்து கொடுத்த நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அமைச்சர் அண்ணன் மாநகராட்சி நகராட்சி அமைச்சர் அண்ணன் நேரு அண்ணன் அவர்களுக்கும் முதல்ல நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு அவங்களோட ஒப்புதல் வாங்கி தான் நம்ம அந்த போட்டியில் கலந்துக்க முடியும். அப்படி கலந்துக்கிட்டதன் பேரில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் வந்து மிக சிறந்த ஒரு மாநகராட்சியாக தஞ்சாவூர் வந்திருக்கிறதுங்கிறது அது அடுத்த ஒரு மிக சிறந்த வெற்றி. அது நம்ம எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நம்ம தஞ்சாவூரில் ஒரு தூய்மையான ஒரு சிட்டிஸாக மாற்றுறது தான் நம்மளோட நோக்கம். தூய்மையான மாநகரமாக 2026க்குள்ள மாற்றுறது தான் நம்மளோட நோக்கம். அதனால் அன்னைக்கு ஜெய்ப்பூர் வர சொல்லி ஒரு மாநாடு ஒன்று நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும்போது அந்த மாநாட்டில் சிட்டி 2.0க்கான ஒரு மாநாடு, அது உலகளாவிய இருக்கக்கூடிய எல்லா அறிஞர்கள், பொருளாதார நிபுணர்கள் எல்லோரும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் கலந்துக்க வச்சு 3ஆம் தேதி 3, 4, 5 ஆகிய 3 தினங்கள் வந்து ஜெய்ப்பூரில் அந்த மாநாடு நடந்தது. அதில் 3ஆம் தேதி நாங்கள் கலந்து கொள்ளும்போது நானும் ஆணையரும் மற்றும் சி இன்சார்ஜாக இருக்கக்கூடிய நம்முடைய சிஇ வரவில்லை, நம்ம ஏஇ ஸ்கொயர் வந்திருந்தாங்க. அதுக்கு பதிலாக கலந்து கொண்டு அதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் அடிப்படையில் இன்னும் ஒரு மாதத்திற்குள் என்னென்ன தொகைகள் வழங்குகிறார்களோ, நம்முடைய என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை நம்ம கொடுத்துட்டு இருக்கணும். டிபிஆர் ரெடி பண்ணி அந்த டிபிஆருக்கு தகுந்த மாதிரி நிதியுதவி வழங்குவாங்க. அதை வச்சு நமக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறதாக இருக்கட்டும், வாகனங்கள் வாங்குறதாக இருக்கட்டும், எம்சிசி கட்டிடம் கட்டுவதாக இருக்கட்டும், அதுக்கான எக்யூப்மெண்ட் வாங்குறதாக இருக்கும், தரம் பிரிக்கும் கருவிகள் வாங்குறதாக இருக்கட்டும், அது இல்லாமல் எம்ஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய மிஷினரியாக இருக்கட்டும், அதை தாண்டி நம்மளுடைய குப்பை கிடங்க கேப்பிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் செய்வதாக இருக்கட்டும், அனைத்தையும் செய்வதற்கு தயார் நிலையில நம்ம இருக்கிறோம். இப்போ அந்த டிபிஆர் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான தொகை மதிப்பீடை படிப்படியாக நமக்கு அவங்க வழங்குவாங்க. முதல்ல ஒரு 40 கோடி ரூபாய்க்கு நீங்கள் என்னென்ன தேவைகள்னு கொடுத்தீங்கன்னா, நமக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய தொகை 165 கோடிக்கு தேவை இருக்குன்னு கொடுத்துருக்கோம். அதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது ஜிஎஸ்டி எல்லாம் கழிச்சாலும் ஒரு 150 கோடிக்கு குறையாது. அதனால நமக்கு 165 கோடி தருவதாக அவர்கள் வாக்குறுதி கொடுத்த ஒப்பம் ஒப்பந்தம் இடப்பட்டிருக்கு. அதனால மிக சிறந்த தூய்மையான ஒரு மாநகராட்சி 2026இல் நம்மளால் செய்து காட்ட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களும் இணைந்து நமக்கு இந்த நிதியை ஊக்கத்தொகையாக தருகிறார். ஜிஓ போட்டிருக்கிறதுல நம்ம தஞ்சை மாநகராட்சியில் 14 ஊராட்சி இணைக்கப்படும்னு ஜிஓவில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நமக்கு ப்ராப்பராக 5ஆம் தேதியிலேருந்து ஜிஓவில் இது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்மளோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நம்ம இடத்துல அவங்க ஒப்படைக்கணும். அரசு சார்ந்து இன்னும் ஒரு 2 மாதத்தில் அல்லது 3 மாதத்தில் அதற்கான பணிகள்லாம் முடித்து அந்த ரெக்கார்ட்ஸை, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை வந்து நம்மள்கிட்ட ஒப்படைக்கணும். அது ஆணையர்கிட்ட ஒப்படைச்சதுக்கு பிறகு, நம்மிடம் ஒப்படைச்சதுக்கு பிறகு அந்த பணியை நம்ம எடுத்துட்டு அதுலேருந்து நம்மளோட மாநகராட்சி பணியை துவக்கணுங்கிறது ரூல். ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது இல்லை ஜிஓவில், அதில் எந்தெந்த பகுதிகள் இருக்கிறதோ அதை முழுமையாக இணைக்கிற மாதிரி தான்.
எல்லா பகுதியும் முழுமையாக.
முழுமை தான். அதில் வந்து ரோடுக்கு ஒரு பைபாஸ் ரோட்டை தாண்டி அந்த பகுதி இருக்குது, அது ஒரு பகுதிக்கு அருகாமையில் இருக்குது அப்படின்னா அதில் என்ன குறிப்பிட்டிருக்கோ, ஜிஓவில் என்ன குறிப்பிட்டிருக்கோ அதன் அடிப்படையில் தான் பிரிக்கும். இன்னைக்கு 100% சாலைன்னு சொல்லக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம பொறுப்பேற்றப்போ எப்படி இருந்ததுன்னு தெரியும். நீங்கள் எல்லாமே வந்து இதை கலந்துக்கிட்டீங்க. அப்போது அதற்கு முன்னாடி வந்து ஒரு 10 ஆண்டுகள் வந்து அதிமுக ஆட்சி இருந்தது. அந்த பீரியட்ல வந்து போடப்படாம தான் எல்லா சாலையுமே இருந்தது. அப்போ நாங்கள் 2022 நாங்கள்லாம் பொறுப்பேற்ற பிறகு முதல் கூட்டம் உங்களை சந்திக்கும் போது 100% சாலைகளை கண்டிப்பாக பெற்று எங்களுடைய காலத்தில் அதை முடிச்சு தருவோம்னு சொன்னோம். அதில் 80% சாலைகள் போட்டு முடிச்சிருக்கோம். இன்னும் 20% சாலைகள் இன்னும் நமக்கு தேவை இருக்கு. அதற்கான தொகையும் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம், துறை சார்ந்த அமைச்சர் அவர்களிடத்துல கேட்டிருக்கோம். அதை விரைவில் இந்த இப்போ வருகின்ற கூட்டத்தொடரில் முதல்வர் அவர்கள் அறிவித்த பிறகு நமக்கான பட்ஜெட்டை போடப்பட்ட பிறகு நமக்கான தொகை கண்டிப்பாக கிடைக்கும். அதில் 2026க்குள்ள அனைத்து சாலையும் அந்த 80 தார் சாலை எத்தனைங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் விரைவில் அந்த சாலையும் முடிச்சிடுவோங்கிறத 2026க்குள்ள எல்லா சாலைகளும் போடப்பட்ட சாலைகளாக தஞ்சையில மாற்றப்பட்டிருக்கும் 100%. ஒன்று. ரெண்டாவது குடிநீர். வாங்க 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 முன்னாடி வாங்க சீனிவாசன். அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை. குடிநீர் வந்து 2022 நாங்களெல்லாம் பொறுப்பேற்கின்ற காலத்துல வந்து எவ்வளோ குடிநீர் பிரச்சனை இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பிறகு ஆழ்குழாய் கிணறுகள்லாம் அமைக்கப்பட்டு இன்னைக்கு தஞ்சாவூருக்கு அன்னைக்கு வந்து நமக்கு வந்துட்டு இருந்ததோட எண்ணிக்கை வந்து 21 MLD அளவுக்கே வந்துட்டு இருந்தது. ஆனால் நமக்கு தேவை 25 MLD அளவுக்கு தேவை இருந்தது. ஆனால் அது பிறகு போட்ட 2 புதிய ஆழ்குழாய் கிணறுகள், உறிஞ்சும் கிணறுகள் அமைக்கப்பட்டு கொள்ளிடத்துல அங்கேருந்து தண்ணி வர்றதுனால இன்னும் சொல்ல போனால் இப்போதைக்கு ஒரு ப்ராஜெக்ட் தான் முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது ப்ராஜெக்டை ஃபங்க்ஷன் பொசிஷனில் இருக்கு. இப்போ அங்கே அந்த பணி முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் கூடுதலாக வரும். இப்போ வந்து நமக்கு ஒரு 20 MLD அளவுக்கு கூடுதலாக கிடைக்குது. ஏற்கனவே நமக்கு வந்து 21 இல்லாமல் இப்போ 41 அளவுக்கு இருக்கு. இப்போ நம்மளே குறைச்சி வால்யூம் வச்சு 30 வந்துட்டு இருக்கு. இது போதுமானது இல்லை, ஏன் நமக்கு இப்போ தேவையில்லாமல் வீணடிக்க வேணாம்னு சொல்லி 30 MLD அளவுக்கு தான் நம்ம மாநகராட்சி தண்ணி வருது. அதுவே பற்றாக்குறை இல்லாமல் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்னன்னா, இன்னொரு போர்வெல்லும் முடிஞ்சிருச்சு. அது அங்கே இது இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று போடணுன்றாங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு கொண்டு வந்துட்டோம்னா இன்னும் ஒரு 20 MLD நமக்கு கிடைக்கும். அப்போ 60 MLD அளவுக்கு வரும்போது ஒரு 30 ஆண்டுகளுக்கு எதிர்காலத்தில் ஃபியூச்சரில் ஒரு 30 ஆண்டுகளுக்கு நமக்கு தண்ணீர் பிரச்சனையே உறுதியாக இருக்காது. நம்மளோட தேவையே இன்னைக்கு 25 MLD தான். ஆனால் நம்ம 30 MLD அளவிற்கு நம்ம வச்சுருக்கோம். 40 MLD அளவுக்கு கையில் வச்சுருக்கோம். இன்னும் 20 MLDனா 60 MLD அளவிற்கு இருக்கும். அதனால் 2 பங்கு மக்கள் தொகை அதிகமானாலும் நமக்கு குடிநீர் பிரச்சனை நம்ம தஞ்சாவூரில் இருக்காது. அதனால் அந்த ரோடு சாலைகள் வசதியாக இருக்கட்டும், நம்முடைய குடிநீர் வசதியாக இருக்கட்டும், அது இல்லாமல் குப்பை வந்து கவனம் செலுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வார்டுக்கும் குறைந்தபட்சம் ஒரு வண்டி. இப்போ நம்ம வந்து ஒரு டிவிஷனுக்கு ஒரு 2 வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வார்டுக்குமே ஒவ்வொரு வண்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ 51 வார்டுலேயும் பேட்டரி வெஹிக்கிள்ஸ் எதுவும் பொல்யூஷன் ஏற்படுத்தாத அளவுக்கு அதை ரெடி பண்ணுறோம். அதனால் அந்த குப்பைகளை பெறுறதுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். இன்னும் தூய்மையாக இருக்கும். இன்றைக்கே தஞ்சாவூரில் தூய்மையாக தான் இருக்கும். அதை இன்னும் தூய்மைப்படுத்துவதற்கான பணிகளை மட்டும்தான் முன்னெடுத்திருக்கோம்.